என்னங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கஷ்டப்பட்டு கடன் வாங்குன அரிசிங்க.
வாமா செல்லம்மா, என் மேல என்ன கோபம்மா, பசிக்கும் குருவிங்க பாவம்மா, அதனால போட்ட அரிசியம்மா.
இது என்ன அதிசயமா? கடவுளே, என் பாரதிய நீ கொஞ்சம் சரி செய்யமா.
ஐயோ ஏமா கத்துற, முடியல என் காத பொத்துற.
இந்த பேச்சில் ஒண்ணும் குறைச்சல் இல்ல உங்களுக்கு. காய்கறி எல்லாம் தீந்துடும் இந்த திங்களுக்கு. நினைவு இருக்கா? மாச கடைசியாச்சு, மல்லிகை சாமான் எல்லாம் வீட்டுல தீந்து போச்சு.
கண்டதை நினைச்சு கஷ்டம் வேணா நிறுத்துக்கோ, கட்டுரை அனுப்புனா பணம் வரும் பொறுத்துக்கோ.
கட்டுரை அனுப்புங்க, நினைவு படுத்தணுமா? புள்ளைங்க ரெண்டு பாவம் பட்டினி கிடக்கணுமா? வரவு குறவுன்னு தெரிஞ்சு தமிழ் எதுக்கு கவிதை எழுதி காலம் எல்லாம் கஷ்டப்படணுமா?
செல்லம்மா என்ன வார்த்தை இது? தமிழே என் உயிர், தமிழ்தான் என் உயிர், தமிழுக்காக என்றும் என் உயிர்.
என்னது தமிழ் தான் உயிரா? இந்த உலகமே எனக்கு நீங்க தான் என்று வாழும் எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
செல்லம்மா ஏன் நீ புரியாம பேசுற?
பின்ன என்னங்க, எனக்கு கடன் வாங்க பிடிக்கலங்க. கட்டுரை எழுதி கொஞ்சமாச்சும் பணம் கொடுங்க. பட்டு புடவை நகை நட்டு எல்லாம் தேவையில்லைங்க. பஞ்சம் இல்லாம பசி தீரணும், அது போதுங்க.
இது வரைக்கும் உங்களை நான் பாத்துக்கலையா, உங்களை நினைச்சு கவலை எனக்கு இல்லையா? சரி இப்போ நமக்குள்ள எதுக்கு வாக்குவாதம்? இன்னைக்கு கஷ்டம் நாளைக்கு எல்லாம் மாறும், சீக்கிரம் பாரு எல்லாம் உன்னை தேடி வரும்.
அடடடடா, கவிஞர் வார்த்தையில புலின்னு எனக்கு தான் தெரியுமே. சரி, இப்ப சமைக்க அரிசி வேணுமே.
சரி.
கூடவே பருப்பும் பயிரும் வேணுமே.
சரி.
அதோட காப்பி தூளும் வேணுமே.
சரி.
சொன்னதெல்லாம் எனக்கு இப்பவே வேணுமே. என்ன?